அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்திற்கான முக்கிய வினா விடை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கேள்வி, நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆசாரக்கோவை. இரண்டு, ஆசாரக்கோவை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை பெருவாயில் முள்ளியார். மூன்றாவது கொஸ்டின், ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன? விடை பிறருக்கு உதவி செய்தல். நான்கு, பெருவாயில் முள்ளியார் பிறந்த ஊர் எது? விடை கயத்தூர். ஐந்து, நட்டல் என்பதன் பொருள் என்ன? விடை நட்பு கொள்ளுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆசாரக்கோவை என்பதற்கு டேஷ் என்பது பொருள். விடை நல்லொழுக்கங்களின் தொகுப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆசாரக்கோவையிலுள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆன்சர் நூறு. அடுத்த கேள்வி, பண் என்பதன் பொருள் என்ன? விடை இசை. அடுத்து பார் என்பதன் பொருள் என்ன? விடை உலகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படும் நாள்? விடை தை இரண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாடி என்ற சொல்லின் பொருள்? விடை செல்வம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறுவடை திருநாள் எந்த மாநிலத்தில் லோரி என்று கொண்டாடப்படுகிறது? விடை பஞ்சாப் மாநிலத்தில். அடுத்த கேள்வி, திருவள்ளுவர் ஆண்டு டேஷ் நாளில் தொடங்குகிறது? தை ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், மார்கழி மாதத்தில் இறுதி நாளில் கொண்டாடப்படுவது? போகி பண்டிகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அறுவடை திருநாள் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் டேஷ் என கொண்டாடப்படுகிறது. விடை மகர சங்கராந்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடு அறுவடை திருநாள் குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் டேஷ் என்று கொண்டாடப்படுகிறது. விடை உத்தராயன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாமல்லன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை நரசிம்மவர்ம பல்லவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், நரசிம்மவர்ம பல்லவன் காலம்? விடை ஏழாம் நூற்றாண்டு. அடுத்த கேள்வி, ரத கோயில் என்று அழைக்கப்படுவது எது? விடை மாமல்லபுர கடற்கரை கோயில். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? சிற்பக்கலை நான்கு வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நான்கு வகை சிற்பங்களும் காணப்படும் ஒரே இடம் எது? விடை மாமல்லபுரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் எது? ஆன்சர் மாமல்லபுரம் சிற்பக்கலை கூடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மங்கொலி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் எட்டு வகைப்படும்.